அனைவருக்கும் வணக்கம். உள்ளது ஒன்றே என்பதனை பகவான் ரமண மகரிஷி ஒரு கதை மூலம் அழகாக விவரிக்கிறார். வாருங்கள், அந்த கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு மனிதன் தன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தான். தன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு எருமையை வளர்த்தான். அது கொடுக்கும் பால், தயிர், நெய் முதலியவற்றை விற்று குடும்பத்தை பராமரித்து வந்தான். எருமையோட தீனிக்காக பசும்புல், பருத்திக்கொட்டை முதலியவற்றை சேகரிப்பதில், எருமையை கவனிப்பதில் குறியாக இருந்தான். விதிவசத்தால் அவனுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் வரிசையாக இறந்து போனார்கள். தனக்கு இனி எல்லாம் இந்த எருமைதான் என்று எண்ணி அதன் மீது இருமடங்கு பிரியம் வைத்து வளர்த்து வந்தான். சில வருடங்களில் அந்த எருமையும் இறந்துவிட்டது. தன்னந்தனியாக இருந்தவனுக்கு சம்சார வாழ்வில் வெறுப்பு ஏற்பட்டு ஆசிரமம் நோக்கி சென்றான். ஆசிரமத்தில் சத்குருவின் உபதேசங்களை பெற்று சிரவண மனனங்கள் செய்து கொண்டு வந்தான். சிறிது காலத்திற்கு பிறகு ஒரு நாள் குரு அவனை அழைத்து, என்னப்பா, நிறைய நாட்களாக தவம் செய்து கொண்டிருக்கிறாயே, ஏதாவது பலன் தெரிந்ததா என்று கேட்டார். அதற்கு அவன், ஐயா, நான் எருமையின் மீது அதிகம் பாசம் வைத்து விட்டேன். நான் தியானம் செய்யும் போதும் எருமையின் நினைவு என்னை விட்டு போக மாட்டேங்கிறது என்றான். அந்த எருமை உனக்கு பிரியமானதினால் அதுவும் பிரம்மம்தான். ஆனால் அதற்கு நாமமும் ரூபமும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் உன்னுடைய நாம ரூபத்தையும் எருமையின் நாம ரூபத்தையும் விலக்கி தியானம் செய் என்று கூறினார் குரு. அதன்படி சீடனும் தியானம் செய்து ஞானம் அடைந்தான். இதற்கு எடுத்துக்காட்டு சினிமா ஸ்கிரீன். இருள் சூழ்ந்த இடத்தில் ஒரே ஒரு ஒளி கற்றாழை திரையின் மீது செலுத்தப்படும் போது படங்கள் நமக்கு தெரிகிறது. அந்த இடம் முழுதும் ஒரே வெளிச்சமானால் திரையில் படம் தெரியுமா? தெரியாதல்லவா? மனம் என்கின்ற சிறு ஒளி கற்றையால் பார்க்கும் பொழுது பல வண்ண பிரபஞ்சம் தெரிகிறது. ஆத்ம ஞானம் என்கின்ற பேரொளியை பாய்ச்சினால் எல்லாம் ஒரே பிரகாசமாகவே இருக்கும் என்கிறார் பகவான் ரமணர். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.